வணக்கங்க.
வணக்கம்.
உங்களோட பேர், நம்ம ஊர் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, நீங்கள் வந்து இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னோடய பேர் வந்து முகேஷ்குமார். ஃபார்ம் பேர் வந்து பாரி கோட் ஃபார்மு. இது சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் சிங்கிபுரம் கிழக்கு காட்டில் நம்ம ஃபார்ம் இருக்குது. நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா தலைச்சேரி, போயர் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம்.
மெயினாக நீங்கள் வந்து ஆட்டு பண்ணை வந்து வச்சு பண்ணுறீங்க?
ஆமாம், ஆட்டு பண்ணை தான் பண்ணிகிட்ருக்கு.
ஓகே. இந்த ஆட்டு பண்ணை ஆரம்பிச்சு வந்து எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க?
இப்போ ஆட்டு பண்ணைன்னு ரெடி பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 2 இயர் ஆகுது. நான் பிறந்ததுலேருந்து ஆடு வளர்க்குறாங்க. நாட்டாடு மட்டும்தான் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ தான் நம்ம வந்து தலைச்சேரி, போயர் இந்த மாதிரி கிராஸ் பண்ணுறோம்.
ஓகே ஓகேங்க. இப்போ இந்த 2 இயர்ஸில் வந்து இப்போ இந்த பரன்லாம் அமைச்சு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
பரண் அமைச்சு வந்து இப்போ 1 இயர் ஆகுது.
1 இயர் ஆகுது. ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி சின்ன வயசுலேருந்து வந்து நார்மலாக வீட்டில் இருக்கிறப்ப நாட்டாடு அந்த மாதிரி தான் வளர்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இந்த பண்ணை முறையாக இருக்கிறப்ப நாட்டாடு சூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த தலைச்சேரிங், அதுக்கப்புறம் போயர் கிராஸ் இதெல்லாம் வந்து சூஸ் பண்ணதுக்கான காரணம் ஏதாவது இதுக்கு ரீசன் இருக்குங்களா?
மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு வெயிட் இன்க்ரீஸ் ஒன்று. நமக்கு ஆடு வந்து பார்க்குறதுக்கு பார்வைக்கு நல்லா இருக்குது, அது ஒன்று. இது பார்த்தீங்கன்னா பால், அடுத்தது மாதிரி மில்க்கு அதிகமாக இருக்குது. அதனால் இதை நம்ம சூஸ் பண்ணணும்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து ஒன்று தலைச்சேரி அந்த பியூர் ப்ரீடும் இல்லை வந்து போயர் ஒரு பியூர் ப்ரீடாக பண்ணாமல் அது வந்து கிராஸ் ப்ரீடாக பண்ணுறீங்களா? இதுக்கு ஏதாவது இருக்குங்களா?
கிராஸ் பீரியடாக பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போயர் தலைச்சேரி கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆடு போயர் வந்து மேனுவலாக பார்த்தீங்கன்னா ஹைட்டு கம்மி, தலைச்சேரி வந்து ஹைட்டு கம்மி, ஹைட்டு அதிகம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டையும் கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தலைச்சேரி போயர் கிராஸ் பண்ணும்போது நார்மலான ஹைட்டும் ஆடு வந்து அடர்த்தி அதிகமாகும், வெயிட் நல்லா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகேங்க. இப்போ வந்து இது ரெண்டும் கிராஸ் பண்ணி இது பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து லோக்கலில் வந்து சேல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க?
அருமையாக சேல்ஸ் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்லி நம்ம இதாக கொடுக்குறதுக்கு இல்லை, நம்ம அவுத்தி தழை, வேலி மசாலா எல்லாமே கொடுக்குறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரையும் சேல் பண்ணுறது கஷ்டம்னு ஒன்றும் இல்லை.
ஓகேங்க. இப்போ வந்து தோராயமாக நம்மகிட்ட வந்து எவ்வளோ ஆடு இருக்குங்க?
நம்மக்கிட்ட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஆடு இருக்குது.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரி வந்து சேல் பண்ணுறீங்க? ஒன்லி கெடா மட்டும் தான் விற்பனை பண்ணுறீங்களா, இல்லை வந்து குட்டியாக விற்பனை பண்ணுறீங்களா? அது நீங்கள் எந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணி பண்ணுறீங்க?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கெடா மட்டும்தான் கொடுத்துட்ருக்குது. இன்னும் ஒரு 6 மந்த் 1 இயர் பக்கமாக ஆன உடனே வளர்ப்பு குட்டியும் கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து ஒன்லி வளர்த்து கெடா மட்டும் நீங்கள் வந்து விற்பனை பண்ணிட்டுருக்கீங்க.
கெடா மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்க. இப்போ உங்களோட ஆடுங்களுக்கு வந்து என்ன மாதிரியான தீவனம்லாம் வந்து கொடுக்குறீங்க?
நமக்கு ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து வரத்தீவனம் கொடுத்துருவோம், சோளத்தட்டு, கடலக்கொடி. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு 11 12 மணி வாக்கில் பஞ்சு கொடுப்போம். பஞ்சு கொடுத்தோம்னா வேலை முடியுது. அது அடர் தீனி காலையில் 6 மணிக்கெலாம் கொடுத்துருவோம். 9 மணிக்கு வரத்தீனி, 11 மணிக்கு பஞ்சு, 2 மணிக்கு தான் பசுந்தீனி. மார்னிங் பசுந்தீனி 2 மணிக்கு தான். ஈவினிங் பார்த்தீங்கன்னா 6 o'clock silage கொடுத்துறோம். நம்ம சைலேஜ் வந்து நம்ம ஓனாக ரெடி பண்ணுறோம், அதெல்லாம் சைலேஜ் கொடுத்துட்றோம். நைட்டு ஒரு 8 மணிக்கு பசுந்தீனி, அவ்வளோதான்.
ஓகேங்க. நீங்கள் இந்த பருத்தின்னு சொல்கிறீங்க, இது ஒரு புதுவிதமாக இருக்குங்க. பருத்தினா என்னங்க, அதை எப்படி தீவனம், அதை பற்றி சொல்லுங்கள்.
பஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம கொட்டையாக வாங்கினா ரேட் வந்து 45 50 ரூபா வரையும் விற்கிது. இது வந்து 22 ரூபா நமக்கு வந்து இடத்துலையே கொடுத்துட்றாங்க. நம்ம மாட்டுக்கு போடுறோம் பார்த்தீங்களா, அதே பஞ்சு தான். கொட்டை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இருந்தாலும் ஆட்டுக்கு வயிறு நம்புது இல்லைங்களா. வயிறு நம்பினதுனால நம்ம போடுற தீனி அதுக்கு அடுத்த எந்த ஃபீடு கொடுத்தாலும் நம்ம சத்தாக எடுத்துக்கும். அதனால் நம்ம அந்த பஞ்சு போடுறோம்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க காலையில், மதியம், அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் இந்த மாதிரி ஃபீட் எல்லாமே பிரிச்சிங்க.
ஆமாம்.
இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சிங்க? இப்போ நீங்கள் இந்த தீவனம் கொடுக்குறப்ப ஆட்டோட க்ரோத்தில் எந்த அளவுக்கு இருக்குது?
ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா மார்னிங்கே பசுந்தீனி தான் கொடுத்துட்டு இருந்தேன். பசுந்தீனி கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா அந்த வரத்தீனி சாப்பிட்றத சுத்தமாக சாப்பிடாது. ஏன்னா வயிறு காலையிலே நம்பிடுதுங்களா, வேணுங்கிறத சாப்பிட்றது, வரத்தீனி சுத்தமாக சாப்பிடாது. அதனால் நானே ஒவ்வொன்றா அப்படியே ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டது தான்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் கெடா குட்டி வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்து அதை வளர்த்தி விற்பனை பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தீங்க முன்னாடி.
ஆமாம்.
இப்போ வந்து எந்த ஸ்டேஜில் வந்து குட்டி வாங்கிட்டு வருவீங்க, எவ்வளோ நாள் வளர்த்துவீங்க, எவ்வளோ வெயிட் வந்தோடனே அது வந்து விற்பனை பண்ணுறீங்க?
நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20, 25 வரைக்கும் வாங்கினோம். அப்புறமேட்டுக்கு கிடைக்கல, மெயினாக கிடைக்கல, எல்லாமே ரேட் அதிகம் அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு 15 to 20 அந்த ரேஞ்சில் தான் வாங்குகிறோம். நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு 5லேருந்து 6 kg ஏற்றலாம். அப்படிங்கிறப்ப 35லேருந்து 40, 45, 70 வரைக்குமே கொடுத்துருக்குறோம். 70 கிலோ 80 கிலோ வரைக்குமே கொடுத்துருக்குறோம்.
ஓகேங்க. இப்போ வந்து மாதம் வந்து 6 கிலோ வந்து வெயிட் வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக ஏற்றலாம், கண்டிப்பாக ஏற்றலாம்.
அது எப்படி பாசிபிள்? அதுக்கு என்ன மாதிரியான ஃபீடை வந்து கொடுக்கணும்?
மெயின் பார்த்தீங்கன்னா நம்மளது அகத்தி இருக்குது, அகத்தி, மல்பெரி, வேலி மசால், பசுந்தீனி இருக்குது. அப்புறம் சைலேஜ் அடிஷ்னலாக யூஸ் பண்ணுறோம். இது பூரா போடுறோம். மக்காச்சோளம் அந்த அடர்த்தினியில் பார்த்தீங்கன்னா நம்ம மக்காச்சோளம் கொஞ்சம் நம்ம காட்டிலே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 50% நாங்கள் மக்காச்சோளம் மட்டுமே போடுறோம். மீதி வந்து துவரம் மட்டும் உளுத்தம் மட்டும் இந்த மாதிரி பண்ணிக்கிறோம்.
ஓகேங்க. உங்களுக்கு நோய் மேலாண்மை அதெல்லாம் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க?
மேக்ஸிமம் நம்ம ஆடு கீழே வளர்க்குறப்ப நோய் அதிகமாக இருக்கும். பரனில் தான் இருக்குது, இது வரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா பிபிஆர் மட்டும் போட்டுக்குவோம். பிபிஆர், ஐவிஎன்மெட்டின் இது மட்டும் போட்டுக்குவோம். மற்றபடிலாம் ஏதாவது சளி காய்ச்சல்னா அப்பப்போ டானிக் கொடுத்துக்குவோம்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் இந்த பரண் வந்து அமைச்சிங்க.
ஆமாம்.
எதனால் வந்து ஒரு வருஷம் நீங்கள் வந்து பரண் அமைக்காம பண்ணீங்க? அதுக்கப்புறம் ஏன் இந்த பரண் வந்து அமைச்சிங்க?
நாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரகம் நமக்கு செட் ஆகுதா, நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகுதா, நம்ம இடத்துக்கு செட் ஆகுதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தப்போ ஆடு வந்து டோட்டலாக கலர் சேஞ்ச் ஆயிடுது, பூரா அழுக்கு, அது குழம்பெல்லாம் புழு வச்சிருது. அதனால சரி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பரண் அடிச்சிட்டோம்.
ஓகேங்க. அதாவது நீங்கள் வந்து இப்போ தரையில் வளர்த்துட்டு இருக்கப்ப உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சிரமமாக இருந்தது அந்த மழை காலம் மட்டும்தான்.
மழை காலம் ஒன்று பார்த்தீங்கன்னா மழை காலத்தப்போ கூட்டுறது ஒன்று ரொம்ப பிரச்சனை. அதில் கூட்டத்தெல்லாம் கூட்டவே முடியாது, ரொம்ப எல்லாம் குட்டை குட்டையாக யூரின் விட்டுறதுனால வேஸ்டேஜ் அதிகம்.
ஓகேங்க. அதாவது இப்போ வந்து இப்போ ஆட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிம்பிளாக என்ன செட் ஆகும், மார்க்கெட்டிங் இதெல்லாம் அமைச்சு பார்த்துட்டு அது ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் பரண் அமைக்கிறது பெஸ்ட்டுங்களா?
யாருமே ஆடு ஃபஸ்ட்டு வளர்க்குறாங்கன்னு ஆசைப்பட்டால் கம்மி பட்ஜெட்டில் ஒரு 10 ஆடு 5 ஆடு ஒரு வருஷம் ஒரு 6 மாதம் கீழே வளர்க்கணும். கீழே வளர்த்துட்டு ஓகே நமக்கு ஆடு செட் ஆகுது அப்படின்னா அப்புறமேட்டு பரண் போடலாம். முதல்ல ஆடு வளர்க்கணும்னு எய்ம் பண்ணாவே ஃபஸ்ட்டு தீனி ரெடி பண்ணணும். தீனி ரெடி பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டோம்னா சரியாக இருக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த ஆட்டு பண்ணைக்காக நீங்கள் வந்து எவ்வளோ லேண்ட் வந்து ஒதுக்கிருக்கீங்க? இதில் வந்து எவ்வளோ பசுந்தீவனம் வந்து எவ்வளோ லேண்டில் போட்டிருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணைக்கோசரம் பார்த்தீங்கன்னா பண்ணை வந்து ஒரு 50 சென்ட்டு தனியாக ஒதுக்கிட்டேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷ்னலாக நம்ம அகத்தி பண்ணுறீங்க, அகத்தி உள்ள பாக்கு மரம் பண்ணிருக்கிறோம். அதனால ஒரு 3 ஏக்கர் பக்கமாக அகத்தியே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேப்பியர் இருக்குது, வேலி மசால் இருக்குது. இது எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகேங்க. இப்போ ஒரு 50 ஆடு இருக்குது. இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் நம்ம வந்து இந்த ஆட்டுக்காக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்?
காலையில் ஒரு 1.5 ஹவர், சாயந்தரம் ஒரு 1.5 ஹவர், அவ்வளோதான். மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
ஓகேங்க. இப்போ வந்து இது நீங்களே தான் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்களா? இல்லை வந்து லேபர்லாம் வச்சு பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, வேறு யாரும் இல்லை. நான், அம்மா, எங்கள் வீட்டில் இவங்க தான் பார்த்துக்குறோம்.
ஓகேங்க. இந்த 2 வருஷத்தில் வந்து நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தில் வந்து சிரமமாக வந்து நினச்சிருக்கீங்க? அதில் வந்து என்னென்ன மாதிரி விஷயத்தில் தப்பு பண்ணி அதை வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கீழே வளர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த தலை கட்டி தான் விடுவோம். அப்போ வந்து நம்ம ஃபீடர் வழியாக போட முடியாது, மிஷினில் அரைச்சி போட முடியாது. கட்டி தான் விட்றப்ப அந்த சேத்துக்காலில் வச்சு தலை மேலே கால் எடுத்து வைக்கிறப்ப அழுக்காயிரும், அதை சாப்பிடாது, வேஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வைக்கிறப்ப என்ன பண்ணணும், அந்த அடர் தீனி கொடுக்குறப்ப கீழே தள்ளி விட்டுருவோம். இதெல்லாம் வேஸ்டேஜ் ஆகும். மற்றபடி அதில் அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறப்ப என்னன்னா அந்த பரன் அடிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா கால் இன்ச்சு தான் விடணும். நம்ம ரீப்பர் போட்டாலும் சரி, எது போட்டாலும் சரி, ஒரு கால் இன்ச்சு விடலாம். அதுக்கு மேலே நீங்கள் கேப் அதிகமாக விட்டிங்கன்னா ஆடு கொலாங்க மாட்டோம், கால் மாட்டோம்.
ஓகேங்க. நான் நிறைய இடத்துல பரன்லாம் பார்த்துருக்கேங்க. ஒரு இடத்துல லீப்பர் போட்டிருப்பாங்க. சில இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிலாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த பாக்கு தட்டை தானே போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது ஸ்ட்ராங்காக இருக்குங்களா? இது ஏன் இதை மட்டும் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்குங்கிறத விட நம்ம மரத்தை சூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. இது மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 இயர்ஸ் ஓல்டு. பார்த்தீங்கன்னா உழவன் கோட் ஃபார்ம் இருக்குது இல்லைங்களா, அவர்கிட்ட அவர் அண்ணன் மாதிரி நமக்கு நம்ம எதுனாலும் அவர்கிட்ட கேட்போம். அவர் வந்து அவரே பூராமே பார்க்கல, இது பாக்கு தப்பியில் தான் போட்டிருக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி போடுங்க அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்பயே நம்ம அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோட வருமானத்தை எடுத்து பரன் போடலான்னு சொல்கிறாங்க. ஓகே தான், ஏற்றுக்கலாம் தான். ஆடு நம்ம கீழே அதிகமாக வளர்த்துருந்தோம்னா நம்ம தூக்கி போடலாம். நம்ம ஆடு கீழே கம்மியாக தான் வளர்த்தோம். நம்ம அடுத்தது ஆடு அதிகமாக வளர்க்குறங்கிறப்ப நம்ம பரன் போடலாம். பரன் போடுறங்கிறப்ப முதல் வேணும். முதல் வேணும், அதிகமாக முதல் போட்டோம்னா கடன் ஆயிரும். அதனால தப்பு போடுறப்ப ஒரு 4 இயர் 5 இயர் தாங்குறப்ப நம்ம ஆடு அதிகம் ஆகிடும். அப்போ வந்து நம்ம எடுத்துகிட்டு அழகாக பிளாஸ்டிக்கோ இல்லை ரீப்பரோ போட்டுக்கலாம்.
ஓகேங்க. அதாவது ஸ்டார்டிங் வந்து நம்ம இந்த பரண் அமைக்கிறப்பையும் அதில் வந்து இந்த பாக்கு இது போடுறப்ப இன்னும் கொஞ்சம் வந்து ரேட்டு கம்மியாக வருது.
ஆமாம்,
ஓகே. எந்த அளவுக்கு காஸ்ட் வைஸ் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குங்க?
75% கம்மி தான்.
Okay okay
நம்ம செட்டு மட்டும் தான் ஹெவியாக போடணும். பரன் வந்து நார்மலாக போட்டால் போதும். செம்ம ரிசல்ட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போட்டு 1 இயர் ஆகுது, எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது. அருமையாக இருக்குது, அப்படியே இருக்குது. குறைஞ்சது இன்னும் 2 இயர் சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க. எப்படியும் மினிமம் ஒரு 3 இயர்ஸ் அதுக்கு மேலே எந்த அளவுக்கு அது குவாலிட்டி இருக்கோ அதை பொறுத்து லைஃப் வந்துக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. இப்போ உங்களுக்கு வந்து இது லாபகரமாக இருக்கா? எந்த அளவுக்கு இருக்குங்க?
இது கண்டிப்பாக லாபம் தான். இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாயாடு நம்மக்கிட்ட அதிகம் பண்ணிக்கிட்டோம்னா லாபம் தான்.
ஓகேங்க. எதனால் வந்து தாயாடு பண்ண லாபம் அப்படின்னு சொல்கிறீங்க? ஏன்னா இப்போ வந்து கெடா குட்டியாக வாங்கி அதை வந்து அதுவும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் அதை டெவலப் பண்ணாமல் தாயாடை டெவலப் பண்ணுறதுக்கு பார்க்குறீங்க?
இப்போ காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 குட்டி வாங்கினா 50,000 முதல். 50,000 இருந்தால் தான் வாங்க முடியும். நீங்கள் ஒரு 3 மாதம் வளர்த்தீங்கன்னா 5 3 5 ஒரு 15 கிலோ ஏற்றலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த நம்ம வளர்க்குறதுக்கான ஈல்டு தான் கிடைக்குமோ இல்லையே. நம்ம வீட்லேயே பிறந்து வளர்ந்துருந்தா ஒரு குட்டி 4 மாதத்தில் 10,000 ரூபா ரெடி ஆயிடுது. அந்த 10,000 அசல் வந்து நம்மகிட்டே இருக்கிற மாதிரி. இப்போ நம்ம வாங்கி வளர்க்குறது வந்து அந்த வட்டிக்கு வளர்கிற மாதிரி தான்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து குட்டியாக போய் வாங்குறப்ப இங்கே இருக்க பக்கத்தில் சந்தையில் தான் வாங்கணும்னு சொன்னீங்க. அது எப்படியெல்லாம் அதை பார்த்து சூஸ் பண்ணி வாங்குனீங்க? அதில் வந்து ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு சிரமம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்களா?
நம்ம ப்ரீடு வைஸ் தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்கணும், சளி இந்த மாதிரி ஏதாச்சும் நோக்கு இல்லாமல் இருக்கணும். நம்ம பார்க்குறப்பே தெரியும். நம்ம இந்த இதில் ஃபீல்டில் இருக்கிறதுனால நம்ம பார்க்குறப்ப நமக்கு இதெல்லாம் ஓகேவா, இது செட் ஆகுமா, இது தலைச்சேரியா போயரான்னு கண்டுபிடிக்க முடியும். அதனால் இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகேங்க. அடுத்தது வந்து ஃப்யூச்சரில் என்ன மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்கீங்க?
ஃப்யூச்சரில் செலெக்ஷன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். அதே மாதிரி மில்க் அதிகமாக இருக்கிற ஆடாக கொஞ்சம் பிளான் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தீனி அதிகம் பண்ணணும். இன்னும் நிறையா வெரைட்டி இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணலான்னு ஐடியா இருக்குது.